வணக்கம். இன்றைய வீடியோவில் அனைத்து சித்தர்களும் பெற்ற மற்றும் பயன்படுத்திய நமக்கு தெரியாமல் அழிந்து போன முக்கியமான கலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சித்திகள் பற்றி, சித்தர்கள் சொன்ன தத்துவ சித்திகள் பற்றி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். சரி, இந்த சித்தி அப்படின்றது என்ன, அதாவது சித்தி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துடலாம். சித்தி அப்படின்றது ஆன்மீக சக்தியை அதீத விடாமுயற்சி திறனால் தெய்வீக சாதனை மூலம் கிடைக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால், யோகா, பிரார்த்தனை, மந்திரம், தியானம், ஜபம், நிர்குண சாதனை, இதில் ஏதாவது ஒன்று பண்ணுவது மூலமாக மனம் சுத்தமடைந்து தெய்வீக அதிர்வுடன் இணைவதன் பலனாக இயற்கையாக உருவாகும் அதீத திறன்களே இந்த சித்தி அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த சித்திகளில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சித்திகளில் பார்த்திங்கன்னா ஒரு 4 வகையான சித்திகள் இருக்குது. அந்த 4 வகையான சித்திக்குள்ளேயே அனைத்து வகையான சித்திகளும் வந்துட்டு அடங்கிரும். தத்துவ சித்திகளுக்குள்ளே இருக்க அனைத்து வகையான சித்திகளும் வந்துட்டு அடங்கிரும். அந்த 4 சித்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோக சித்தி, கர்ம சித்தி, ஞான சித்தி, சர்வ சித்தி. இதுதான் அந்த 4. இந்த ஒவ்வொரு பிரிவுக்குள்ளேயும் பல சித்திகள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் ஷார்ட்டாக வந்துட்டு பார்த்துடலாம். நான் இதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுற வீடியோவில் ஒவ்வொரு சித்தியை பற்றியும் உங்களுக்கு விலாவரியாக டீட்டெயிலாக வந்துட்டு சொல்கிறேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு முதல்ல யோக சித்தி. யோக சித்தி என்பது நீங்கள் செய்கின்ற யோக ஆசனங்கள் மூலம் உடல், மனம், பிராணம் ஆற்றலின் திறன்களே யோக சித்திகள் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த யோக சித்தியையே அனுமான் வந்துட்டு பெற்றிருந்தார். அதான் சொல்லுவாங்கல்ல, அனுமானுக்கு வந்துட்டு அனைத்து சித்திகளும் இருந்தது. அதாவது அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியா, இந்த மாதிரியான சித்திகள் தான் இந்த யோக சித்தி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதில் இருக்கிற முக்கியமான சித்திகள் தான் அது. அது என்னென்ன அப்படின்னா, அனிமா அணுவை விட சிறியதாக மாறுவது. அணுதான் இருக்கிறதுலையே சின்னது, சின்ன பார்ட்டிகல் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம உடலை மாற்றுறது. மகிமா பிரம்மாண்டமாக விரிவடைய செய்வது. இந்த உடலை அந்த கிங்காங் படத்தில் வர குரங்கு மாதிரி பெருசாக ஆகிறது, அதுதான் மகிமா அப்படின்னு சொல்லலாம். கரிமா, கரிமா எடையை அதிகரித்தல் அப்படின்னு சொல்லலாம். அந்த தராசில் வந்துட்டு கிருஷ்ணரை உட்கார வச்சு தங்கத்தை வந்துட்டு அது அவருக்கு ஈடாக அளவிடுவாங்க. அந்த மாதிரியான செயல். அந்த டைமில் அந்த கரிமான்றதை அவர் பயன்படுத்தி தான் வந்துட்டு இடையை வந்துட்டு அதிகரித்து வைத்திருப்பார். அடுத்தது லகிமா. லகிமான்றது இடையை குறைத்து காற்றில் மிதப்பது.
அதாவது உங்களோட இடையை கம்மி பண்ணி காற்றை விட மெல்லிசாக மாறி இந்த ஊர்லேருந்து வேறு ஊருக்கு அப்படியே ஆகாயம் மூலமாக வந்துட்டு பறந்து செல்லுதல். இதை தான் வந்துட்டு அனைத்து சித்தர்களும் வந்துட்டு செஞ்சு இந்தியாவிலேருந்து சைனாக்கு போனது, இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சது. ஒரு முக்கியமாக Bogar அவர் வந்துட்டு இந்த கலையை தான் யூஸ் பண்ணி செஞ்சார். அடுத்தது பிராகம்யா, அதாவது ஆசையை நிறைவேற செய்வது. நீங்கள் எண்ணுகின்ற ஆசையை கச்சிதமாக நிறைவேற்றுறது இந்த பிரகம்யான்ற சித்தி. அந்த சித்தி கிடச்சிருச்சுன்னா உங்களுக்கு நினைக்கின்ற அனைத்து ஆசைகளும் வந்துட்டு நிறைவேற ஆரம்பிச்சிடும். ஈசத்துவம், ஆட்சி சக்தி. அதாவது நீங்கள் எந்த ஒரு சபையில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, அந்த இடத்தை ஆளுகின்ற திறன் வந்துட்டு உங்களுக்கு அதிகரிக்கும் இந்த சித்தி இருந்துச்சு அப்படின்னா ஈசத்துவம் அப்படின்னு சொல்லலாம். வசித்துவம், கட்டுப்படுத்தும் திறன். அதாவது வசீகர தன்மை வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்கும். யார் உங்களை பார்த்தாலும் அமைதியாக, சாந்தமாக, பொறுமையாக பேசுவாங்க. சொந்தக்காரங்க போல் அவங்க வந்துட்டு தெரியாத மனிதர் கூட உங்கள்கிட்ட வந்து பேசினாலும் சொந்தக்காரங்களாட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. காய சுத்தி, மன சுத்தி, நாத அனுபவம். மனசுத்தி அப்படின்றது மனதை அமைதியடைந்து மனம் வந்துட்டு நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்க ஆரம்பிச்சிடும். நாத அனுபவம் அப்படின்றது ஒளி, அதுதான் நாத அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். பிராண கட்டுப்பாடு, உங்கள் காற்றை உங்களுக்கு ஏற்றாற் போல வளைத்து நெளித்து உங்களுக்கு தேவையான செயல்களை இந்த உடம்புக்குள்ளே செய்ய வைக்கிறது தான் இந்த பிராண கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி 25 சித்திகள் வந்துட்டு இந்த ஒரு யோக சித்தியில் வந்துட்டு இருக்குது. சரி, இரண்டாவது பார்த்திங்கன்னா கர்ம சித்தி. கர்ம சித்தி அப்படின்னா பணியாற்றும் ஆற்றல், செயலை உண்மையாக்கும் சித்தமாக்கும் திறன்தான் இந்த கர்ம சித்தி அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கிற முக்கியமான சித்திகள் அப்படின்னு பார்த்தா அஸ்திர சாஸ்திர வித்தை. அந்த காலத்தில் இந்த மகாபாரத போர்களில் பார்த்தீங்கன்னா அஸ்திரங்களை வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு இந்த சித்தி மூலமாக தான் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்துட்டு அந்த அஸ்திரங்கள் வந்துட்டு கிடைக்க ஆரம்பிச்சது. யாக சித்தி, எந்த ஒரு யாகங்கள் நீங்கள் ஏற்படுத்தினாலும் அந்த யாகங்கள் கச்சிதமாக முடியும், எந்த ஒரு தடயமும் இல்லாமல் அந்த யாகத்தின் முழு பயன்களும் உங்களையும் நீங்கள் செய்பவர்களுக்கும் வந்தடையும் யாக சித்தி. மந்திர சித்தி, மந்திரங்களுடைய உண்மையான அர்த்தங்கள் வந்துட்டு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். இந்த மந்திரம் இந்த ஒரு செயலுக்காக தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், இந்த மந்திரத்தை சொன்னால் இந்த ஒரு செயல் இங்கே நடைபெறும் அப்படின்றது தான் மந்திர சித்தி அப்படின்னு சொல்லலாம். சங்கு சக்கர சித்தி, இது வந்துட்டு விஷ்ணு கையில் இருக்கிறது. சங்கும் சக்கரமும் வந்துட்டு வச்சுருப்பார். அவருக்கு ஏற்றால் போல் அது இரண்டையுமே பயன்படுத்துவார். அதுதான் அந்த சங்கு சக்கர சித்தி அப்படின்னு சொல்லலாம். தேவதை வரம் பெறும் சக்தி அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா பிற தேவதைகள்கிட்ட வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான வரங்களை அவங்கள கூப்பிட்றது மூலமாக எந்த ஒரு நீங்கள் இந்த சித்தியை பெற்றுட்டீங்க அப்படின்னா நீங்கள் கூப்பிட்ட உடனே வந்து நிற்பாங்க உங்கள் முன்னாடி. அது மூலமாக நீங்கள் அவங்கள்ட்ட வரங்களை வந்துட்டு வாங்கிக்கலாம். பஞ்சபூத கட்டுப்பாடு, இந்த பஞ்சபூதங்கள் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய உயர்ந்தது. அந்த பஞ்சபூதங்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வளைந்து உங்களிடம் கட்டுப்பட்டு இருக்கும். நீங்கள் நினைக்கிறப்ப மழை வரும், நீங்கள் நினைக்கிறப்ப காற்று அதிகரிக்கும், நினைக்கிறப்ப வெப்பம் அதிகரிக்கும். இந்த மாதிரியான செயல்கள் வந்துட்டு ஏற்படும். இந்த பஞ்சபூத கட்டுப்பாடு. அக்னி அதீனம் அப்படின்றது அக்னி வந்துட்டு உங்கள் கட்டுப்பாட்டில் வந்துட்டு இருக்கும், உங்கள் கைகளுக்குள்ளேயே வந்துட்டு இருக்கும். நீங்கள் வேணுங்கிறப்ப சுண்டி விட்டால் அந்த நெருப்புன்றது எரியும். இதெல்லாம் புராணங்களில் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஆனால் நிஜத்துலேயும் நடக்கும். அனர்த்த நிவர்த்தி, ஒரு ஆனந்த நிலை வந்துட்டு இருக்கும், அனர்த்த நிவர்த்தி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ரசன சித்தி. ரசன சித்தி அப்படின்றது ரசாயன பாசனங்கள், இந்த மாதிரியான கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் வந்துட்டு உங்களுக்கு சித்தியாக இருக்கும். இதுதான் வந்துட்டு இந்த கர்ம சித்தியில் இருக்க 25 வகையான சித்திகள் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது சித்தி ஞான சித்தி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஞான சித்தி அப்படின்றது பரமானந்தம், தத்துவ உண்மைகளை அறியும் திறன்தான் இந்த ஞான சித்தி அப்படின்னு சொல்லலாம். பரம்பொருளோட உண்மையான தத்துவங்களை அறியும் திறன்தான் இந்த ஞான சித்தி அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கிற முக்கியமான சித்திகள் அப்படின்னு பார்த்தா திரிகால ஞானம், அதாவது முக்காலத்தையும் அறியும் ஞானம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலத்தையும் அறியும் ஞானம். உள்ளுணர்வு சித்தி, உங்கள் உள்ளுணர்வு உங்கள்கிட்டயே வந்து சொல்லும், இந்த செயல் நடக்க போகுது, பார்த்து ஜாக்கிரதையாக இரு, அந்த மாதிரியான செயல்களை வந்துட்டு உங்களுக்கு ஏற்படுத்துவது இந்த உள்ளுணர்வு சித்தி. பரகாய பிரவேசம், அதாவது கூடு விட்டு கூடு பாய்தல், Bogar Siddhar வந்துட்டு பயன்படுத்திய வித்தை பரகாய பிரவேசம் அப்படின்னு சொல்லலாம். இது அவருக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை பிரித்து பிற உடலுக்குள்ளே செலுத்தி அவருக்கு தேவையான வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். அது வந்துட்டு அந்த பரகாய பிரவேசம் அப்படின்னு சொல்லலாம். ஆத்ம தத்துவ தரிசனம், ஆத்மா கிட்ட வந்துட்டு நீங்கள் தரிசனம் பெறுவீங்க. ஒரு கடவுள்கிட்ட நீங்கள் தரிசனம் பெறுற மாதிரி ஆத்மாவுடைய தரிசனம் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆன்மாவை நேரில் பார்க்குற மாதிரி நீங்கள் உங்களோட கண்களை மூடி இருக்கிறவ பார்த்து ஆன்மா மூலமாக நீங்கள் இந்த உடலை வந்துட்டு பார்ப்பீங்க. லயசித்தி, சூரிய சந்திர ஞானம். சூரிய சந்திர ஞானம் அப்படின்னு சூரியன் சந்திரன் பற்றிய ஒரு ஞானம் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். எப்படி உருவாச்சு, அது என்னென்ன வேலைகளை இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களிடையே செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற ஒரு அறிவு வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். குணத்ரியா சம்பிரஜாத சமாதி அப்படின்னு சொல்லலாம். சம்பிரஜாத சமாதின்றது சமாதி நிலை அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு சமாதி நிலையில் அது ஒரு நிலை. தியானம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது நீங்கள் இந்த ஆத்ம பயணத்தில் கடைசியாக போகிற கடைசியில் இருக்கிற ஒரு நிலை வந்துட்டு அந்த சமாதி நிலை. அந்த சமாதி நிலையை அடைஞ்சிட்டா ஆன்மா வந்துட்டு உங்கள் உடலில் இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சம்பிரஜாத சமாதி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இதுலேயே ஒரு 25 சித்திகள் வந்துட்டு இருக்குது. இந்த ஒரு ஞான சித்திக்குள்ளே ஒரு 25 சித்திகள் வந்துட்டு இருக்குது. இப்போ அடுத்தது நான்காவது கடைசி சித்தி, அதாவது சர்வ சித்தி பரம சித்தி அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகா யோகிகள் சித்தர்கள் பெறும் உயர்ந்த தெய்வீக திறன்கள் தான் இந்த சர்வ சித்தி. இதில் இருக்கிற முக்கியமான சர்வ சித்திகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இச்சா சித்தி, மனதில் நினைக்கும் நிகழ்வுகளை நடக்க வைப்பது. உங்கள் மனசில் நினைக்கிற நிகழ்வுகள் நிகழ்வுலகில் நடத்தி அதை வந்துட்டு கண்களால் காண்றது தான் வந்துட்டு இச்சா சக்தி அப்படின்னு சொல்லலாம். கிரியா சித்தி, பிறருக்கும் நடக்க நினைப்பது. நீங்கள் இப்போ ஒரு மனிதனுக்கு இந்த செயல் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைத்து அதை வந்துட்டு பிரபஞ்சம் மூலமாக நடத்துவது கிரியா சித்தி அப்படின்னு சொல்லலாம். ஞான சித்தி, பரம்பொருளை, அதாவது அனைத்தையும் அறிந்த நிலை. இந்த பரம்பொருளை பற்றியே வந்துட்டு தெரிஞ்ச ஒரு ஞானம் பெறுவதுதான் இந்த ஞான சித்தி அப்படின்னு சொல்லலாம். அமரத்துவ சித்தி, அதாவது சாகா வரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் பல யுகங்கள் வந்துட்டு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இந்த அமரத்துவ சித்தி தான் வந்துட்டு காரணம். அடுத்தது தேவ சித்தி, காய ரூப மாற்றம், அருள்வரம் பாய்ச்சி, அகண்ட ஆனந்தம், மோட்ச சித்தி அப்படின்னு சொல்லலாம். தேவ சித்தி அப்படின்றது தேவர்களை நினைக்கின்ற பொழுது கூப்பிட்டு அவங்ககிட்ட வந்து அந்த வரங்களை பெறுறது தான் தேவ சித்தி அப்படின்னு சொல்லலாம். காய ரூப மாற்றம் அப்படின்னா இந்த உடலை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுவது. அந்த விஷ்ணு பகவான் வந்துட்டு அசுரர்களை அழிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உருவங்களை மாற்றி மாற்றி போய் அழித்தாங்க. அந்த மாதிரியான ரூபங்களை மாற்றும் திறன் தான் காய ரூப மாற்றம். அருள் வரம் பாய்ச்சி, அதாவது உங்களுக்கு இந்த பரம்பொருள்கிட்ட இருந்து கிடைக்கின்ற அருள் தான் அந்த அருள் வரம் பாய்ச்சி அப்படின்றது. அதே மாதிரி நீங்களும் மித்தவங்களுக்கு அருள் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்து அகண்ட ஆனந்தம், இது வந்துட்டு உங்களுக்கு இந்த போதை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த புவியில இருக்கிற ஒரு ட்ரக்ஸ் மாதிரி இல்லாமல் இது ஒரு வந்து தனி ட்ரக். இது வந்துட்டு நீங்கள் அந்த குண்டலினியை மேலே ஏற்றி அந்த சகசிரார சக்கரத்தில் போயிட்டு அதை வைக்கிறப்ப அந்த நாபி கபலத்தில் வந்து உள்நாக்கு வழியாக ஒரு எச்சில் போன்ற ஒரு திரவம் சுரந்து உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை வந்து கொடுக்கும். அதுதான் வந்துட்டு இந்த அகண்ட ஆனந்தம் அப்படின்னு சொல்லலாம். மோட்ச சித்தி, நீங்கள் நினைக்கிறப்ப இந்த ஆன்மாவுக்கு மோட்சத்தை கொடுத்து இந்த சரீரத்திலிருந்து பிரித்தெடுத்துடலாம். அதுதான் மோட்ச சித்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மொத்தம் இதுக்குள்ள 21 சித்திகள் இந்த ஒரு ஞான சித்திக்குள்ள இருக்குது. மொத்தம் எத்தனை சித்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, யோக சித்தியில் ஒரு 25, கர்ம சித்தியில் 25, ஞான சித்தியில் 25, சர்வ சித்தியில் 21. இதையே சித்தர்கள் 96 தத்துவ சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எளிதாக ஷார்ட்டாக புரிகிற மாதிரி உங்களுக்கு சொன்னால், யோக சித்தி அப்படின்னா உடலின் மூலம் பெறுவது, உடல் காற்று, ஓகேங்களா. இப்போ அடுத்தது கர்ம சித்தி. கர்ம சித்தி அப்படின்றது செயலின் மூலம் பெறுவது, செயல்பூத அதிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஞான சித்தி அப்படின்றது அறிவின் மூலம் பெறுவது, ஞான பரிசுத்தம் அப்படின்னு சொல்லலாம். சர்வ சித்தி அப்படின்றது பிரபஞ்சம் பரம்பொருள் மூலம் பெறுவது, பரமசக்தி மேன்மை அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்திகள் தான் வந்துட்டு சித்தர்கள் சொன்ன தத்துவ சித்திகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்திகளை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். யோக சித்தினா என்ன, கர்ம சித்தினா என்ன, ஞான சித்தினா என்ன, சர்வ சித்தினா என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு சித்தியை பற்றியும் டீட்டெயிலாக சொல்லி அதை எப்படி பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.